நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமம் ஸ்ரீ கிருஷ்ணா கோசம்ரக்ஷனா ட்ரஸ்ட் மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோசாலை கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வரும் கோடை மழையின் தாக்கத்தின் காரணமாக நமது கோசாலையில் ஆங்காங்கே உள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. அதோடு மட்டுமின்றி இந்த மழைநீர் தேக்கத்தின் காரணமாக மிகவும் சேரும் சகதியுமாக இந்த இடம் மாறியுள்ளது. இதில் கோக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே உடனடியாக நாம் இந்த பகுதியிலே நொரம்பு மண் என்று சொல்லக்கூடிய மண்ணை கொட்டி மேடு ஏற்ற வேண்டியுள்ளது. எனவே சுமார் 25க்கும் மேற்பட்ட யூனிட் நொரம்பு மண் தேவைப்படுகின்றது. ஒரு யூனிட் நொரம்பு மண் தற்பொழுது 6000 ரூபாய் வரை தேவைப்படுகின்றது ஒரு யூனிட் நொரம்பிற்கு. எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு இந்த காணொளியின் வாயிலாக விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் நமது கோசாலையினை நேரில் பார்வையிடவும் தங்களிடம் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நமஸ்காரம்.